வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பற்பல விஷயங்களைப் பற்றி பேசப் போகிறோம். முக்கியமாக rahu ketu peyarchi இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுகளில் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் தரும் என்பதை அறியப் போகிறோம். ராகு பன்னிரண்டாவது வீட்டிலும் கேது ஆறாவது வீட்டிலும் இருப்பதால் இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். புதிய வாய்ப்புகள், சவால்கள் மற்றும் பெருமைகள் நிச்சயமாக உங்களை சந்தித்துச் செல்லும். ராகுவின் சக்தி உங்கள் வாழ்க்கையில் புதிய தன்மைகளை உருவாக்கும். அதே நேரத்தில் கேது உங்கள் வேலையும் சுகாதாரமும் பாதிக்கலாம். ஆனால் சரியான பிரதிபலிப்புடன் இந்த பலன்களை நேர்மறையாக மாற்றலாம். இந்த வீடியோவில் குடும்பம், வியாபாரம், பணம், சுகாதாரம், பிள்ளைகள், பயணம் போன்ற பல விஷயங்களை விரிவாக பார்ப்போம். இந்த ராசிபலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். ராகு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். புதிய உறவுகள் உருவாகலாம். அதே நேரத்தில் சில பழைய உறவுகளில் சிறிது தூரம் ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ள ஒற்றுமை மற்றும் அன்பு உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் மனநிலை தாங்கியாக இருக்காது என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். குடும்பத்தில் உள்ள பொறுமையும் புரிந்துணர்வும் மிகவும் முக்கியம். புதிய திருமணங்கள் அல்லது பிள்ளைகள் பெறும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். குடும்பத்தின் ஆதரவு உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். சில நேரங்களில் குடும்பத்தில் சிறிது பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் அதை எளிதாக தீர்த்துக் கொள்ளலாம். குடும்பத்தின் ஆதரவுடன் இந்த காலகட்டத்தை நன்றாக கடக்கலாம். ராகு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் வியாபாரம் மற்றும் வேலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய திட்டங்கள் மற்றும் தொழில்கள் தொடங்குவது நல்ல பலனை தரும். ஆனால் கேது ஆறாவது வீட்டில் இருப்பதால் வேலையில் சில சவால்கள் ஏற்படலாம். உங்கள் குழுவினருடனான உறவுகள் சிறிது தூரமாக இருக்கலாம். வியாபாரத்தில் புதிய கணக்குகள் மற்றும் புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். ஆனால் சில நேரங்களில் பணம் செலவாகும் வாய்ப்புகளும் இருக்கும். வேலையில் உங்கள் செயல்திறனை மேம்படுத்துவது மிகவும் முக்கியம். புதிய திறன்களை கற்றுக்கொள்வது மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வது நல்ல பலனை தரும். இந்த காலகட்டத்தில் புதிய துறைகளில் முயற்சிகளை தொடங்குவது நல்ல தீர்வாக இருக்கும். ராகு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் பணம் துறையில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய முதலீடுகள் மற்றும் புதிய வருவாய்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனால் கேது ஆறாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் பணம் செலவாகும் வாய்ப்புகளும் இருக்கும். பணம் சேர்க்க முயற்சிகளை தொடர்ந்து செய்வது மிகவும் முக்கியம். புதிய திட்டங்கள் மற்றும் புதிய துறைகளில் முயற்சிகளை தொடங்குவது நல்ல பலனை தரும்.
ஆனால் பணம் செலவாகும் வாய்ப்புகளை கவனமாக கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். பணம் சேர்க்க முயற்சிகளை தொடர்ந்து செய்வது மற்றும் புதிய முதலீடுகளை தொடங்குவது நல்ல பலனை தரும். ராகு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் சுகாதாரம் துறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். புதிய உடற்பயிற்சிகள் மற்றும் புதிய உணவு முறைகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனால் கேது ஆறாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் சுகாதாரம் பாதிக்கலாம். உடல் நலம் மற்றும் மனநலம் இரண்டும் சமமாக கவனிக்க வேண்டும். புதிய உடற்பயிற்சிகள் மற்றும் புதிய உணவு முறைகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் சுகாதாரம் பாதிக்கலாம். உடல் நலம் மற்றும் மனநலம் இரண்டும் சமமாக கவனிக்க வேண்டும். ராகு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் பிள்ளைகள் துறையில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய கல்விகள் மற்றும் புதிய திறன்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனால் கேது ஆறாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் பிள்ளைகளின் சுகாதாரம் பாதிக்கலாம். பிள்ளைகளின் கல்வி மற்றும் திறன்களை மேம்படுத்துவது மிகவும் முக்கியம். புதிய திறன்களை கற்றுக்கொள்வது மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வது நல்ல பலனை தரும். இந்த காலகட்டத்தில் புதிய துறைகளில் முயற்சிகளை தொடங்குவது நல்ல தீர்வாக இருக்கும். ராகு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் பயணம் துறையில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய இடங்களுக்கு பயணிப்பது மற்றும் புதிய அனுபவங்களை பெறுவது நல்ல பலனை தரும். ஆனால் கேது ஆறாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் பயணம் தாமதமாகலாம். பயணத்தின் போது உங்கள் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பை கவனிக்க வேண்டும். புதிய இடங்களுக்கு பயணிப்பது மற்றும் புதிய அனுபவங்களை பெறுவது நல்ல பலனை தரும். இந்த rahu ketu peyarchi இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுகளில் meenam ராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தும். குடும்பம், வியாபாரம், பணம், சுகாதாரம், பிள்ளைகள், பயணம் போன்ற பல விஷயங்களில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் சரியான பிரதிபலிப்புடன் இந்த பலன்களை நேர்மறையாக மாற்றலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்குமாறு அறிவுறுத்துகிறேன். நன்றி நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை நல்ல பலனை தரும் என நம்புகிறேன்.